ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதிமூணு பதினாலு. ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதினால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜீவா எப்போல்லாம் ஜ சர்ச்சில் கூட்டங்கள் நடக்குதோ அந்த இடத்துக்கெல்லாம் போயிடுவாங்க. ஆலயமே தஞ்சம்னு சொல்லி கிடக்கிறவங்க தான் ஜீவா. ஆனாலும் அவங்களுடைய இருதயம் நல்ல ஒரு உணர்வுள்ள இருதயம் அப்படின்னா கிடையாது. இதனால் எல்லாருக்குமே நிறைய இடர்பாடுகள் அவங்களால. என்ன அப்படின்னா, இவ்வளவு ஆலயத்தில் பயபக்தியாக இருக்கிறவங்க இந்த அளவுக்கு உணர்வு இல்லாத ஒரு இருதயத்தை பெற்றிருக்காங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதுன்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணுறோம் நாமனே தெரியாத அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஜீவா எப்போதுமே ஆலயத்துக்கு போகிறவங்க தான், கூட்டத்தில் கலந்து கொள்கிறவங்க தான். ஆனால் அந்த போதகத்தை நல்ல விதமான இருதயத்தில் ஜீவ ஊற்றா ஊறி இருக்கிறபடி செய்யலை. வசனத்தை ஏதோ ஒன்று ரெண்டு காதில் வந்து விழுதும். சில நேரத்தில் கண்ணு அப்படியே மயங்கி சொருகி தூங்கிடுவாங்க. இதை கவனிச்சு கொண்டே இருந்த அதே சர்ச்சில் இருந்து ஒரு தாய் ஜீவாவை கூப்பிட்டு பேசினாங்க. ஏம்மா, எல்லா கூட்டத்துக்கும் ஒழுங்கு கிரமமா தவறாம நீ வார, எல்லா சர்ச்சில் என்னென்ன கூட்டம் நடந்தாலும் அழகாக வார, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் உனக்குள்ள ஒரு உணர்வு உள்ள இருதயம் இல்லாத போது நீ ஆலயத்திலேயே தஞ்சமாக கடந்து என்னமா பிரயோஜனம்னு சொன்னதும் ஜீவாவுக்கு கோவம் வந்துச்சு. ஏன்னா யாருமே தன்னுடைய முகத்துக்கு எதிர்த்தாப்புல இந்த மாதிரி பேசினது கிடையாது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆலயத்துக்கு அழகா போறாங்க, ஆனா எல்லாத்துலேயுமே அழகா அற்புதமா பெர்ஃபெக்டா இருக்காங்கன்னா கிடையாதே அப்படின்னு மற்றவங்க பேசிக்கொள்றது அவங்களுக்கு புரியும், தெரியும். அப்போ அந்த அம்மா கிட்ட சொன்னாங்க, ஏன் நீங்களும் தான் என்னைய மாதிரியே கூட்டங்களுக்கு வாரீங்க, உங்களுக்கு பேச தெரியுதா, எனக்கு உணர்வுள்ள இருதயம் இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லலான்னு சொன்னதும் அந்த தாய் சொன்னாங்க, என்னதுன்னா ஆலயத்துக்கு வேதாகமும் தேவை, நல்லா பாடல் பாடுறதுக்கு ஒரு புக்கு தேவை, ஆனால் மொபைல் ஃபோனு தேவையா? மொபைல் ஃபோனோடையே ஆலயத்துக்கு நீ வார, மொபைல் ஃபோனோடையே போகிற, வீட்லேயும் மொபைல் ஃபோனை ஓடையே இருக்கிறீங்க, இதனால உணர்வு உள்ள இருதயம்னு நான் எப்படி சொல்ல முடியும்? ஆலயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பரிசுத்தமான ஒரு ஆலயம். அந்த இடத்துக்குள்ள உங்களுடைய அசிங்கமான இந்த மொபைல் ஃபோன் வந்தா இயேசு கிறிஸ்து பட்டப்பாடும் அவர் சிந்தின ரத்தமும் வீணா தானே போகுது.
இது கலை நிகழ்ச்சி பார்க்குற இடமா, இல்லைன்னா கூத்தாடிகள் ஆடிக்கொண்டிருக்கிற கூட்டமா? என்னதுன்னு தெரியாத போது உங்களுக்கு உணர்வுள்ள இருதயம்னு நான் எப்படி சொல்ல முடியும்னு சொன்னாங்க. ஜீவாக்கு என்ன சொல்றதுன்னே தெரில. ஏன்னா எப்பொழுதுமே அவங்களுடைய பேக்கில் ஃபோன் இருக்கத்தான் செய்யும். ஃபோன் ஒருவேளை ரிங் ஆச்சுன்னா அப்படியே தலையை குனிஞ்சி பேசிக்கொள்வாங்க. சில சமயங்களில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு அதே இடத்துல உட்காந்து கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப தூக்கம் வரும்போது அதை எடுத்துக்கொள்றது வழக்கமாக இருந்தது. இதை கூர்ந்து கவனிச்சு தான் அந்த தாய் இப்படி சொன்னாங்க. அப்போந்தான் திரும்ப அவங்க சொன்னாங்க, எத்தனை போதகம் கேட்டாலும் உணர்வற்ற இருதயம் இருக்குமே ஆனால் அவை அனைத்துமே வீணா தான் இருக்கும். அவங்க ஞானமுள்ள போதகம் தான் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஆனால் நமக்குள்ள, நம்மளுடைய இருதயத்துக்குள்ள அது ஜீவ ஊற்றா இருந்தால் மட்டும்தான் நம்மளால மரண கண்ணிகளுக்கு தப்பிக்கொள்ளலாம். ஆனால் நம்மளால தப்பிக்க முடியாதபடிக்கு இருக்கிற உங்களுடைய அசுத்தமான இந்த மொபைல் தான் அப்படின்னு சொன்னதும் ஜீவா அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக ஜீவா ரொம்பவே பரிசுத்தமா, உணர்வுள்ள இருதயமா, உணர்வுள்ள அழகான ஒரு ஆராதனையை செய்தாங்க. இதையும் அந்த தாய் ரொம்ப நாட்களை கவனித்து கொண்டிருந்தாங்க. ஆனா ஜீவாக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்ச நாட்களுக்கு பிற்பாடு திரும்பியும் அந்த தாய் பேசினாங்க. ஏமா, இப்போ மொபைல் ஃபோன் கொண்டு வரதை நிறுத்திட்ட போல, இப்பந்தான் உனக்குள்ள ஒரு உணர்வுள்ள இருதயம் இருக்குது. நம்மளுடைய வேதாகமத்தை திறந்து நம்மளுக்கு சொல்ல போகிற ஒவ்வொரு போதகமும் உன்னுடைய இருதயமாகிய அந்த ஊற்றுல ஜீவன் ஜீவனாக அப்படியே ஊறிக்கொண்டு இருக்குது. இந்த வசனம் பிரயோஜனம் உள்ளதாயிடுச்சு. இதனால தான் உன்னுடைய மரண கண்ணின்னு பிசாசு வைத்திருக்கிறான் பாத்தியா, அதுலேருந்து நீ தப்பித்து கொள்ள முயன்றிருக்கா. இப்படிப்பட்ட காரியங்களை தான் நான் விரும்புகிறேன். இதை தான் ஏசு கிறிஸ்து ரொம்ப விரும்புகிறாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கள கைகளை குலுக்கி கொண்டு அவங்களுக்கு வாழ்த்துத்தல் தெரிவிச்சுட்டு அந்த அம்மா கடந்து போனாங்க. அப்போ திரும்ப ஜீவா அந்த அம்மா எங்கே இருக்காங்க, எங்கேருந்து வந்தாங்க, இவங்க யாருன்னு கேட்கறதுக்காக திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவங்க இல்லாமலே போயிட்டாங்க. எங்கே போனாங்க, எப்படி போனாங்கங்கிற விஷயம் தெரியாது ஜீவாக்கு. ஆனாலும் ஏதோ நல்ல காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மாக்காக நன்றி செலுத்தி கர்த்தர் என் வாழ்க்கையும் பரிசுத்தமாக ஜீவிக்கிறதுக்கு கிருபை செய்தாரேன்னு நன்றி சொல்லி வாழ்ந்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நிறைய பேர் நான் தினந்தோறும் ஆலயத்துக்கு போகிறேன், நான் நிறைய நேரம் உபவாசிக்கிறேன், நான் ரொம்ப பரிசுத்தமாக காணப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே அது பரிசுத்தமாக இருக்குதா? உணர்வு உள்ள இருதயமாக இருக்கோமா, உணர்வற்ற இருதயமாக இருக்கோமான்னு நம்மளை நாமளே சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம்.
இப்போ போதகர் நம்மளுக்காக ஞானமா அழகா ஜீவ வசனத்தை நம்மக்கிட்ட சொல்லும்போது நம்மளுடைய இருதயம் அதை ஒரு நல்ல ஒரு நீரூற்றாய் காணப்பட்டுச்சுன்னா அது இன்னும் ஊறிக்கொண்டே இருக்குமே தவிர, நம்மளுடைய இருதயம் கள்ளம் கபடமா நிறைந்து இந்த மாதிரி லௌகீக இச்சைகளுக்கு நம்ம அடிமையா இருக்கும்போது கண்டிப்பா அது ஜீவ ஊற்றா இருக்காது. மரண கண்ணிகளுக்கும் நம்மளால தப்பித்து கொள்ள முடியாது. ஈஸியா பிசாசு அழகா கண்ணியில அகப்பட்டு இழுத்து கொண்டு போயிடுவான். அதனால தான் நம்ம எத்தனை போதகம் கேட்டாலும் உணர்வு உள்ள இருதயமா இருந்து இதை எல்லாத்தையும் நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும்னு கர்த்தர்கிட்ட நம்ம மன்றாடுவோம். இப்படிப்பட்டதான நல்ல ஒரு உணர்வுள்ள இருதயத்தை இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் கொடுப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.